இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, நாங்க கேஸுக்கு 500 ரூபாய் நாங்க கொடுத்துருவோம், 100 ரூபாய் கொடுக்குறேன் 2021 தேர்தல் அறிக்கையில இதே திமுக கொடுத்திருக்குது. அந்த 100 ரூபாயே கொடுக்க வக்கற்ற இந்த மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எப்படி நீங்க 500 ரூபாய் கொடுப்பீங்க? இன்னொரு அண்ணா அங்க எடுத்துட்டாரு கோயம்புத்தூர்ல, நான் எந்த லஞ்சத்தையும் கொடுக்க மாட்டேன், ஊழல் கொடுக்க மாட்டேன், காசு கொடுக்க மாட்டேன் ஓட்டுக்கு அப்படின்னு 4 கோடி நயினார் நாகேந்திரன் பிடிக்கிட்டாங்க. இன்னைக்கு அண்ணாமலை, இன்னைக்கு ஆ ராசா அங்க ஊட்டியில ஆ ராசா அவருடைய ஆட்களை வச்சு ஒரு 4 லட்சம் ரூபாய் 8 லட்சம் ரூபாய் பணம் சிக்கி இருக்குதான். அண்ணா ஆ ராசாவை தகுதி நீக்கம் பண்ணணும். தேர்தல் பத்திரம் முறைகேடு 1008 இருக்கு. அண்ணாமலை சொல்றாருங்க, நாங்க ஊழல் செய்யலங்க. நாங்க கேட்கிற கேள்விக்கு அண்ணாமலை கிட்ட பதில் இருக்கா? சிஏஜி அறிக்கை போன்ற பதில் இருக்கா? மணிப்பூர் கலவரம் போன்ற பதில் இருக்கா? ரஃபேல் போர் விமான கோப்புகள் காணாம போனது போன்ற பதில் இருக்குதா? பாகிஸ்தானோட எல்லை விரிவாக்கத்தில் எங்களுடைய காஷ்மீர் 370 சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தியே, அதை ரத்து செஞ்சியே, அதுக்கு உன்ட்ட பதில் இருக்குதா? எங்களுடைய அருணாச்சல பிரதேசம் நிலப்பரப்பு அங்க காணாம போய்கிட்டு இருக்கு, அதை ஆக்கிரமிச்சிருக்கான சீனாக்காரன், அதுக்கு உன்ட்ட பதில் இருக்கா? கச்சத்தீவை கொடுத்ததை எப்ப திருப்பி எடுப்ப உன்ட்ட பதில் இருக்கா? காவிரியில் எனக்கு நதிநீர் உரிமை எப்ப பெற்றுக் கொடுப்ப உன்ட்ட பதில் இருக்குதா? முல்லை பெரியார் பிரச்சனை எப்ப தீர்த்து வைப்ப உன்ட்ட பதில் இருக்கா? இங்க பாலாற்றின் குறுக்கே அணை கட்டுற பிரச்சனை உன்னால தீர்த்து வைக்க முடியுமா? கூடங்குளம் அணு உலை கழிவுகள், அந்த கழிவுகளை கொண்டு வந்து என் கடல்ல கொட்டி அதுக்கு உன்ட்ட பதில் இருக்குதா? எங்க ஸ்டெர்லைட் ஆலை இனிமே கொண்டு வர மாட்டேன் சொல்ல முடியுமா உன்னால? கெயில் எரிவாயு குழாய் இனிமே தமிழ்நாட்டில் பதிக்க மாட்டோம் அண்ணாமலையால சொல்ல முடியுமா? மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறத உடனடியாக தடுத்து நிறுத்துவாங்க அண்ணாமலையால சொல்ல முடியுமா? இது நரிமணம் பெட்ரோல் எடுக்கிறத தடை விதிக்கிறதுக்கு உன்னால முடியுமா? என்எல்சி தொழிற்சாலை இனிமே தமிழர்களுக்கு மட்டும்தான் வேலை இவரால சொல்ல முடியுமா? மத்திய அரசு நிறுவனங்கள்ல தமிழர்களுக்கு 70 விழுக்காடு வேலை வாய்ப்பு அண்ணாமலையால சொல்ல முடியுமா? எதையும் சொல்ல முடியாத இந்த அண்ட புழுகு அண்ணாமலைக்கு என்ன மயிர்கடா இங்க வர்ற ஓட்டு கேட்டு தமிழ்நாட்டுல? நாங்க பல தடவை சொல்லிட்டோம், பாரதிய ஜனதா கட்சியை நம்பாதீங்கன்னு சொல்றோம், கேட்க மாட்டேங்கிறீங்க. திமுகவை நம்பாதீங்கன்னு சொல்றோம், கேட்க மாட்டேங்கிறீங்க. பிஜேபி இல்லைன்னா காங்கிரஸ், மோடி இல்லைன்னா பப்பு ராகுல் காந்தி. ராகுல் காந்தி வந்தாரு, என்ன பேசினாரு? தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, என்ன பேசினாரு? எனக்கு தோசை பிடிக்கும், இங்க இருக்கிற தமிழர்களுக்கு தோசை பிடிக்கும், வாங்க தோசை திட்டு அவன் வடை சொல்றான், இவன் தோசை சொல்றான். ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அவன் காவி கட்டிய காங்கிரஸ், இவன் கதர் உடுத்திய பாஜக, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். வெளியுறவு கொள்கையில மாற்றம் இருக்குது இல்ல, இங்க இருக்கிற பொருளாதார கொள்கையில இல்ல, இங்க இருக்கிற கல்வி கொள்கையில, மருத்துவ கொள்கையில, எந்த கொள்கையிலையாவது ஒண்ணுல இவர்களுக்கும் பாஜகவுக்கும் காங்கிரசுக்கும் மாற்று இருக்குதா? காங்கிரஸ் இன்னைக்கு ஐயா சொல்றாரு, யாரு? ராகுல் காந்தி, நாங்க வந்துட்டா 500 ரூபாய் கேஸ் கொண்டு வந்துருவோம், நாங்க வந்துட்டா பெட்ரோல் விலையை குறைச்சிருவோம், நாங்க வந்துட்டா டீசல் விலையை குறைச்சிருவோம். 2004ல இருந்துங்கய்யா 2014 வரைக்கும் இந்த காங்கிரஸ் ஒரு கட்சிங்கய்யா, இந்த மண்ணு மோட்டம் மன்மோகன் சிங்னு ஒருத்தர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாப்புல. அப்ப பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துச்சு, கேஸ் சிலிண்டர் விலை உயர்ந்தப்ப அவர் என்ன தெரியுமா அங்கேயா சொன்னாரு? எண்ணெய் நிறுவனங்கள் உயர்த்துக்கிறாங்க, நாங்க என்னங்க பண்ண முடியும், அவங்க ஏத்துறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு இதே ராகுல் காந்தி சார்ந்த காங்கிரஸை சார்ந்த மன்மோகன் சிங் சொன்னாரு. இன்னைக்கு எப்படி தேர்தல் அறிக்கையில கொடுக்குறீங்க? சரி, தேர்தல் அறிக்கையில ராகுல் காந்தி கொடுக்கிறாரு, அவர் எங்க இருந்து காசு கொடுப்பாரு? இந்தியாவினுடைய கடன் 121 லட்சம் கோடி, 155 கோடி மக்கள் இருக்கிறோம், 121 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கான். இப்ப மேற்கொண்டு மானியம் 500 ரூபாய் எப்படி கொடுப்பாங்க? இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, நாங்க கேஸுக்கு 500 ரூபாய் நாங்க கொடுத்துருவோம், 100 ரூபாய் கொடுக்குறேன் 2021 தேர்தல் அறிக்கையில இதே திமுக கொடுத்திருக்குது. அந்த 100 ரூபாயே கொடுக்க வக்கற்ற இந்த மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எப்படி நீங்க 500 ரூபாய் கொடுப்பீங்க? எப்படி பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பீங்க? அப்ப இவர்கள் போடுவது கபட நாடகம்னு தெரியுது. இன்னொரு அண்ணா அங்க எடுத்துட்டாரு கோயம்புத்தூர்ல, நான் எந்த லஞ்சத்தையும் கொடுக்க மாட்டேன், ஊழல் கொடுக்க மாட்டேன், காசு கொடுக்க மாட்டேன் ஓட்டுக்கு அப்படின்னு 4 கோடி நயினார் நாகேந்திரன் பிடிக்கிட்டாங்க. இன்னைக்கு அண்ணாமலை, இன்னைக்கு ஆ ராசா அங்க ஊட்டியில ஆ ராசா அவருடைய ஆட்களை வச்சு ஒரு 4 லட்சம் ரூபாய் 8 லட்சம் ரூபாய் பணம் சிக்கி இருக்குதான். அண்ணா ஆ ராசாவை தகுதி நீக்கம் பண்ணணும். எல்லாரும் வாக்குக்கு காசு கொடுக்குறாங்க. இந்த தேர்தல் ஆணையம் விதிக்குது இல்ல, இன்னைக்கு 6 மணிக்கு மேல ஒரு பதிவு போட்டா 2 ஆண்டுகள் சரி. ஐயா பயமா இருக்குங்க, ஐயா ஐயா பயமா இருக்கு, பயமா இருக்கு, பயமா இருக்கு. காசு கொடுக்குறான் தெருவில் போய் அவனை பிடிச்சி உள்ள போட்டு சிறைப்படுத்த வக்கு இல்ல. இதுல எப்படி தெரியுமில்ல, இப்ப ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ராங்கய்யா, ஐயா 2 நிமிஷம். தயாநிதி மாறன் இருக்காருல்ல, அண்ணன் தயாநிதி மாறன், அவர் நிக்கிறாருன்னா அவரு நேரடியா போய் காசு கொடுத்தா தான் அவங்க வழக்கை எடுத்துக்குவாங்களாம். இப்ப அவரு பிஏ கிட்ட கொடுத்தோ, சொந்தக்காரன்ட்ட கொடுத்தோ, டிரைவர்கிட்ட கொடுத்தோ காசு கொடுத்தா அதை காணொலியை எடுத்து கொடுத்தாலும் தேர்தல் ஆணையம் ஒத்துக்காதான். இது என்னடா நாடகமா இருக்கு? காசு கொடுக்குறவன் அவன் போய் 10 லட்சம் வாக்காளையும் தனிச்சு கொடுக்க முடியுமா? ஒவ்வொரு வேட்பாளரும் போய் தனிச்சு கொடுப்பானா? அவனுக்கு தெரிஞ்ச ஒன்றிய செயலாளர், அங்க இருக்கிற கவுன்சிலர், அங்க இருக்கிற வார்டு மெம்பர், கிளை செயலாளர், அவன்கிட்ட கொடுத்து தான் காசு கொடுப்பான். இது எல்லாருக்கும் தெரியும். அவங்கள பிடிக்க வக்கு இல்ல. எங்கள்கிட்ட வந்து பதிவு போட்டா கைது பண்ணிடுவோம், நீ போடு கைது பண்ணு, என்ன போ சிறை தானே இவன் பண்றான். இங்க பேர் ஜனநாயகத்தை உண்மையிலுமே காப்பாத்துறது நாங்க தான். தேர்தல் பத்திரம் முறைகேடு 1008 இருக்கு. அண்ணாமலை சொல்றாருங்க, நாங்க ஊழல் செய்யலங்க. நாங்க கேட்கிற கேள்விக்கு அண்ணாமலை கிட்ட பதில் இருக்கா? சிஏஜி அறிக்கை போன்ற பதில் இருக்கா? மணிப்பூர் கலவரம் போன்ற பதில் இருக்கா? ரஃபேல் போர் விமான கோப்புகள் காணாம போனது போன்ற பதில் இருக்குதா? பாகிஸ்தானோட எல்லை விரிவாக்கத்தில் எங்களுடைய காஷ்மீர் 370 சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தியே, அதை ரத்து செஞ்சியே, அதுக்கு உன்ட்ட பதில் இருக்குதா? எங்களுடைய அருணாச்சல பிரதேசம் நிலப்பரப்பு அங்க காணாம போய்கிட்டு இருக்கு, அதை ஆக்கிரமிச்சிருக்கான சீனாக்காரன், அதுக்கு உன்ட்ட பதில் இருக்கா? கச்சத்தீவை கொடுத்தது எப்ப திருப்பி எடுப்ப உன்ட்ட பதில் இருக்கா? காவிரியில் எனக்கு நதிநீர் உரிமை எப்ப பெற்றுக் கொடுப்ப உன்ட்ட பதில் இருக்குதா? முல்லை பெரியார் பிரச்சனை எப்ப தீர்த்து வைப்ப உன்ட்ட பதில் இருக்கா? இங்க பாலாற்றின் குறுக்கே அணை கட்டுற பிரச்சனை உன்னால தீர்த்து வைக்க முடியுமா? கூடங்குளம் அணு உலை கழிவுகள், அந்த கழிவுகளை கொண்டு வந்து என் கடல்ல கொட்டி அதுக்கு உன்ட்ட பதில் இருக்குதா? எங்க ஸ்டெர்லைட் ஆலை இனிமே கொண்டு வர மாட்டேன்னு சொல்ல முடியுமா உன்னால? கெயில் எரிவாயு குழாய் இனிமே தமிழ்நாட்டில் பதிக்க மாட்டோம் அண்ணாமலையால சொல்ல முடியுமா? மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறத உடனடியாக தடுத்து நிறுத்துவாங்க அண்ணாமலையால சொல்ல முடியுமா? நீ இது நரிமண பெட்ரோல் எடுக்கிறத தடை விதிக்கிறதுக்கு உன்னால முடியுமா? என்எல்சி தொழிற்சாலை இனிமே தமிழர்களுக்கு மட்டும்தான் வேலை இவரால சொல்ல முடியுமா? மத்திய அரசு நிறுவனங்கள்ல தமிழர்களுக்கு 70 விழுக்காடு வேலை வாய்ப்பு அண்ணாமலையால சொல்ல முடியுமா? எதையும் சொல்ல முடியாத இந்த அண்டப்புழுகு அண்ணாமலைக்கு என்ன மயிர்கடா இங்க வர்ற ஓட்டு கேட்டு தமிழ்நாட்டுல எங்களுடைய எந்த உரிமைக்கு நிற்காத இவர்களுக்கு இந்த பாரதிய ஜனதா, இந்த காங்கிரஸ், இந்த திமுக, இந்த அதிமுகவுக்கு வாக்களித்து உங்கள் வாக்குகளை வீணடித்து விடாதீங்க. இந்த மத்திய சென்னை நிற்கிற மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள், மருத்துவர் கார்த்திகேயனுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, ஏன் தெரியுமில்ல? நிறைய பேருக்கு அங்க பல்ல புடுக்கிற வேலை இருக்கு. தயவு செய்து அனுப்பி விட்டுருங்க, தயவு செய்து அனுப்புங்க. ரொம்ப பேசுறாங்கல்ல, வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறாங்கல்ல, அவங்க பல்லெல்லாம் ஒண்ணுன்னா புடுங்கி எரியறதுக்கு ஆள் தேவைப்படுது. அப்படிப்பட்ட மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களை களத்துல நிறுத்தி இருக்கிறோம். அதே போல அக்கா அம்மா தமிழ்ச்செல்வி அவங்களை நிறுத்தி இருக்கிறோம். அவங்களையும் நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. நிறைய பேர் 40 புள்ளிகளையும் நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள போனா அமித்ஷா தெரிச்சு ஓடுவாரு, மோடி தெரிச்சு வெளில ஓடுவாரு, ராஜ்நாத் சிங் தெரிச்சு ஓடுவார், நிர்மலா சீதாராமன் தலையில முக்காடு போட்டு ஓடுறதை பார்க்கணும்னா ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்த அத்தனை வேட்பாளர்களை நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. நாடாளுமன்றத்தை நடுங்க விடுவோம். நாம் தமிழர் மன்றமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
அடுத்து.